உடனே வழங்கு, உடனே வழங்கு. தொழிலாளர் மாநாட்டை களம்
செயலாளர் அருமை நண்பன் கே கோபாலகிருஷ்ணன் அவரை தலைமையேற்று நடத்தி கொடுப்பது கேட்டுக்கொள்கிறேன். நாடு முழுவதும் ஒன்றிய அரசை கண்டித்து இருபத்தாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறுகின்ற கண்டன
ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு
ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் முடிவின்படியும்
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. மீதான ஜிஎஸ்டியை ரத்து செய், ரத்து செய். குறைத்திடு, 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 குறைத்திடு. பெட்ரோலிய பொது விநியோக முறையினை உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. இலவச கல்வியை, சுகாதாரம் தண்ணீரை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ரத்து செய், ரத்து செய். தேசிய கல்விக் கொள்கை தேசிய சட்டமாக்கு, சட்டமாக்கு, சட்டமாக்கு. குறைந்தபட்ச ஊதியம் மாதத்திற்கு மாதத்திற்கு ரூபாய் இருபதாயிரம். உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
சங்கங்கள் நடத்துகின்ற, விவசாய சங்கம் நடத்துகின்ற இருபத்தாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்துகின்ற மாபெரும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
விண்ணதர மோடி.
கல வரியை குறைத்திடு, கல வரியை குறைத்திடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய பென்ஷன் திட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. மூத்த குடிமக்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. இரண்டாயிரத்தி இருபதை ரத்து செய், ரத்து செய். உறுதி தனியாருக்கு விற்பதை.
கைவிடு, கைவிடு. ரத்து செய், ரத்து செய். திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அமைந்திருக்கிறது. ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எவ்வளவு சவுக்கடிகள் கிடைத்தாலும், நாங்கள் கீழே விழுந்தாலும் மீசையிலே மண்ணு ஒட்டவில்லை என்று வீராப்போடு இருக்கக்கூடிய மோடியை இன்றைக்கு மெஜாரிட்டி இல்லாத கூட்டணி கட்சியோட ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியது இந்த தொழிற்சங்க கூட்டமைப்பும் இந்த ஐக்கிய விவசாயிகள் சங்கமும்.